அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique. Ramadan Kareem. இன்றைக்கு ஸ்பெஷலாக ஒரு வீடியோ, எப்பயும் ட்ரெண்டிங்கான உள்ளது வாங்கணுங்க. மெட்டீரியல் பாப்போம் வாங்க. பாகிஸ்தானி ஷிம்மர் ஃபேப்ரிக்கில் வித்தியாசமான டிசைன் இருக்கு. இது வந்து ஷிம்மர் ஃபேப்ரிக், இதுதான் இப்போத்தே ட்ரெண்டிங். பாகிஸ்தானி நமாசி துப்பட்டா வரும். பார்க்க காட்டுறேன், நறுக்கி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாரும் போடுறத போடுவோம் எடுப்போம் நினைக்கப்படா, வித்தியாசமாக போடணும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் தனித்துவமாக தெரிவிங்கன்னா இப்படி தனித்துவமான டிசைனை தான் எடுக்கணும். பார்க்கவே ஆசையாக இருக்கும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதான் நமாசி துப்பட்டாங்கிற ஃபுல்லாக போத்திக்கலாம். இதான் ட்ரெண்டிங், பாகிஸ்தானில் இதான் ட்ரெண்டிங். வாங்க வடிவாக பிரித்து காட்டுறேன். சாஃப்டான மெட்டீரியல், நல்ல கூலிங்காக இருக்குங்க. எப்பயும் துணி உடுப்பு உடுத்தா சும்மா கூலாக இருக்கும், நல்ல சாஃப்டாக இருக்கும். ஒரிஜினல் மிரர் ஒர்க்கா, ஒரிஜினல் மிரர் ஒர்க் பார்க்கவே அழகாக இருக்கும். லைனிங் இருங்க, ஏன் கவலைப்படுறீங்க? லைனிங்கோட சேர்த்து நாலு மீட்டர் இருக்கு. ஜீன்ஸுக்கும் துணி இருக்கு. இதுவும் வடிவான ஒரு ஷோல் பார்த்தீங்களா? ஷோலை பார்த்தாலே அது வேறு தனி ரகங்க. பார்க்கவே ஆசையாக இருக்குல்ல. உடனே மிஸ் பண்ணிடாம ஹூர்லின் புட்டிக்கு வந்துருங்க.